அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் முப்பத்தி நான்கு. செய்தி கொன்றவர்க்கு உய்தி இல்லை. பாடியவர் ஆலத்தூர் கிழார். பாடப்பட்டோன் சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவன். திணை பாடாண். துறை இயன்மொழி. பாடல்: ஆண்மலை அறுத்த அறனிலோர்க்கும் மானிழை மகளிர் கருச்சிதைத் தோர்க்கும் குறவர் தப்பிய கொடுமை யோர்க்கும் வழுவாய் மருங்கின் கழுவாயும் உள என நிலம்புடை பெயர்வ தாயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தி இல் என அறம் பாடின்றே ஆழியைக் கணவ, காலை அந்தியும் மாலை அந்தியும் புறவு கருவன்ன புன்புல வரகின் பார்ப்பைப் புன்கம் தேனொடு மயக்கி, குறுமுயற் கொழுஞ்சூடு கிழித்த ஒக்கலோடு இரத்தி நெய்திய அகந்தலை மன்றத்துக் கரப்பில் உள்ளமொடு வேண்டுமொழி பயிற்றி, அமலைக் கொழுஞ்சோறு ஆர்ந்த பாணர்க்கு அகலாச் செல்வம் முழுவதும் செய்தோன் எங்கோன் வளவன் வாழ்க என்று நின் பீடுகெழு நோன்தாள் பாடேன் ஆயின் படுபரி யலனே பல்கதிர்ச் செல்வம் யானோ தஞ்சம் பெறும இவ்வுலகத்துச் சான்றோர் செய்த நன்று உண்டாயின். இமயத்து ஈண்டி இன்குரல் பயிற்றிக் கொண்டல் மாமழை பொழிந்த நுண்பல் துளியினும் வாழிய பலவே. பாடலின் விளக்கம்: பசுவின் முலையை அறுத்தல், தாலி அணிந்த பெண்ணின் கருவைச் சிதைத்தல், பார்ப்பானை அடித்தல் இவை பாவச் செயல்கள். இந்தப் பாவங்களைக் கழுவாய் செய்து போக்கிக் கொள்ளலாம். ஆனால் உலகமே கைவிட்டுப் போவதாயினும் நன்றி மறந்தவனுக்கு அப்பாவத்திலிருந்து தப்புவதற்கு வேறு வழியே இல்லை என்று அறநூல் பாடுகிறது. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்ந்நன்றி கொன்ற மகற்கு. அறம் எனப் புலவோர் ஆலத்தூர் கிழார் சுட்டும் திருக்குறள் ஆழியைக் கணவ, எம் அரசன் வாழ்க என்று உன்னைப் பாடாவிட்டால் எனக்குப் பொழுது போகாது. நீ செய்திருக்கும் உதவி அத்துணை பெரியது. அமலை வெண்சோறு பால் ஊற்றிப் பொங்கிய வரகரிசிப் பொங்கலைத் தேனில் தொட்டுக் கொண்டு முயல் கறியோடு இற்றி மரநிழலில் இருந்து கொண்டு காலை மாலை ஆகிய இரு அந்திப் பொழுதிலும் குடும்பத்தாரோடு சேர்ந்து உண்ணுமாறு உன் செல்வம் அனைத்தையும் உனக்காக மறைத்து வைத்துக் கொள்ளாமல் இனிமையாகப் பேசி ஏற்றுக் கொள்ளுமாறு பாணர்களுக்கு அமலை வெண்சோறு வழங்கியவன் நீ. நான் உனக்கு அடைக்கலம். இந்த உலகத்தில் சான்றோர் செய்த நன்று ஒன்று இருந்தால் வங்கக் கடலிலிருந்து சென்று இமயமலையில் தங்கி திரும்பி இடி முழக்கத்துடன் பொழியும் கீழைக் காற்று மழைத்துளியைக் காட்டிலும் பல்லாண்டு காலம் வாழ்வாயாக.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.